Welcome back to VP Facts Time. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, நம்ம இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள
TIRUNELVELI District பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருநெல்வேலி மாவட்டத்துல தான் முதல் முதல்ல அல்வாவை தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. திருநெல்வேலி கோதுமை அல்வா தான் ரொம்பவும் ஃபேமஸ். அதை கோதுமை, பால், சர்க்கரை, நெய்யால செய்வாங்க. இந்த அருவி தாமிரபரணி ஆற்றின் மீது அமைந்துள்ளது. அருவியின் உயரம் சுமார் 120 மீட்டர். அருவியின் அருகே பாபநாசம் சிவன் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த அருவி அகத்திய முனிவரின் பெயரால் அழைக்கப்படுகிறது. அருவியின் உயரம் சுமார் 300 மீட்டர் அளவில் அமைந்துள்ளது. மாஞ்சோலை ஹில்ஸ் வந்து தேயிலை தோட்டத்துக்கு மிகவும் பேர் போனது. மாஞ்சோலை ஹில்ஸ் வந்து அகத்திய மலையின் ஒரு பகுதியாகும். திருநெல்வேலியை நெல்லை என்றும் அழைப்பார்கள். அங்கிருக்கும் நெல்லையப்பர் கோவிலில் சிவன் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். இந்த கோயில் பாண்டிய மன்னர்களால் அமைக்கப்பட்டது. மணிமூர்த்தீஸ்வரர் டெம்பிள் வந்து பாண்டிய மன்னர்களால் 7ஆம் நூற்றாண்டு கட்டப்பட்டது. இந்த கோயில் பாபநாசம் கோயிலின் உள்மண்டபமாக அமைந்துள்ளது. திருநெல்வேலி district சுத்தி இருக்க பவுண்டரிஸ் பத்தி தான் பார்க்க போறோம். சவுத் சைடுல கன்னியாகுமரி district, side Virudhunagar district, west சைடுல திருவனந்தபுரம் district, ஈஸ்ட் சைடுல கல்ஃப் ஆஃப் மன்னார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம comment பண்ணுங்க. Thanks for வாட்சிங் வீடியோ. Bye friends. அடுத்து என்ன மாவட்டம் வேணும்னு மறக்காம comment பண்ணுங்க.